ஈமான் கொண்ட பிறகு ஒரு முஃமினிடமிருந்து பல்வேறு நல்ல அமல்கள் வர வேண்டும். வணக்க வழிபாடுகள் மட்டுமல்ல, பல்வேறு விஷயங்களை ஈமான் என்பது எதிர்பார்க்கிறது. ஈமான் என்பது 60க்கும் மேற்பட்ட கிளைகள் உள்ளது என்று இஸ்லாம் சொல்லுகிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள், அல் ஈமான் பிதுஉ சித்தூன ஷுஅபத்தன் சபஊன ஷுஅபத்தன் என்றெல்லாம் ஹதீஸுகள். 70க்கு சொச்ச கிளைகள், 60க்கும் மேற்பட்ட கிளைகள், இது எல்லாம் சேர்ந்தது தான் இஸ்லாம். சிலவற்றை நாம் செய்கிறோம், சிலவற்றை விட்டு விடுகிறோம் என்பதிலிருந்து எல்லாவற்றையும் நாம் செய்ய வேண்டும். அப்போதுதான் அந்த ஈமான் முழுமை பெறுகிறது, அந்த நல்ல அமல்கள் நிறைவு பெறுகிறது. ஒரு கார் இருக்குதுன்னு சொன்னால் அந்த காருக்கு ஸ்டேரிங் இருக்கும், கிளச் இருக்கும், பிரேக் இருக்கும், ஆக்சிலேட்டர் இருக்கும். இது எல்லாம் சேர்ந்து இயக்கினா தான் அந்த கார் ஓடும். ஆக்சிலேட்டர் மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு ஒருத்தர் நினச்சாருன்னா அதுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்தா தேவைப்படும் போது பிரேக்குக்கான முக்கியத்துவம் இருக்கிறது அல்லவா, அதையும் பயன்படுத்தணும். இந்த பிரேக்கு கிளச் இல்லாமல்லாம் வேலை செய்யாது இல்லையா? அப்போது எல்லாவற்றுக்குமான போதிய அளவு முக்கியத்துவம் இருக்கிறது. இந்த மார்க்கமும் அப்படித்தான். வணக்க வழிபாடுகள் இருக்கிறது, மாமலாத்துகள் கொடுக்கல் வாங்கல் இருக்கிறது, மாஷராத்துகள் குடும்ப வாழ்க்கை, அங்கேயும் தீன் இருக்கிறது. தீனில் ஒவ்வொன்றுக்கும் ஒரு முக்கியத்துவம், அது அந்தந்த நேரங்களில் அதற்கு ஒரு கவன ஈர்ப்பு அதன் மீது உண்டாகும். இப்போ எல்லாவற்றையும் சேர்த்தது தான் மார்க்கம், அது எல்லாவற்றையும் சேர்ந்தது தான் ஈமானிய பங்குகள். இன்றைக்கு ஏதாவது ஒன்றை அதிகப்படியாக முக்கியத்துவம் கொடுப்பது, இன்னொன்றை சுத்தமாக விட்டுறது. தொழுகை சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ், ஆனால் சமுதாய சிந்தனைன்னு சொன்னால் ஏழைகளுக்கு ஆதரிப்பது என்று சொன்னால், முஸ்கீன்களை ஆதரிப்பதுன்னு சொன்னால், சமுதாய முன்னேற்றத்திற்கு ஏதாவது பாடுபடுதுன்னா அதெல்லாம் நம்மளை எல்லாம் ஈடுபடுத்தாதீங்க, நமக்கு தொழுகை மட்டும்தான் என்று நாம் ஒதுங்கி கொள்வது. தீனுடைய ஒரு பகுதியை மட்டும் நாம் முக்கியத்துவப்படுத்துகிறோம், இன்னொரு பகுதியை நாம் விட்டு விடுகிறோம். அரைத்தல்லதி யுகதிபு பித்தீன், மார்க்கத்தை பொய்யாக்கினவர்னா யாருன்னு தெரியுமா? அல்லாஹ் கேட்குறான். பதாலிக்கல்லதி யதுஉல் யத்தீம், யத்தீம் வர்றார் மார்க்கம்னு சொல்லிட்டு மார்க்கத்தை பொய்யாக்கினவர் யார் தெரியுமா? தொழுகை விட்டவர்னு நல்லா பேசலை, இன்ன பிற அமல சொல்லலை, ஏழை மிஸ்கீன்களை விரட்டுறவர். வலா யஹுது அலா தஆமில் மிஸ்கீன், மிஸ்கீன்களுக்கு உணவு கொடுங்க அப்படின்னு மக்களுக்கு சொல்லாதவர். அவர் உணவு கொடுக்கறத பற்றி பேசலை. மிஸ்கீன்கள் இருப்பாங்க, எத்தீம்கள் இருப்பாங்க, அனாதைகள்னு இருப்பாங்க, அவங்களெல்லாம் நம்ம கவனத்தில் வச்சுக்கணும் அப்படின்னு பிறரை பற்றி பிறரிடம் சொல்லாத மனிதர். ஃபவைலுலில் முஸல்லீன், அல்லாஹ் அடுத்து சொல்கிறான், தொழுகையாளிகளுக்கு கேடு.
அந்த தொழுகை என்பது இருந்தது. அந்த தொழுகை எப்படி இருந்தது என்றால், அது என்னென்ன செயல்களை இந்த மனிதனிடம் கொண்டு வர வேண்டுமோ அப்படி கொண்டு வரவில்லை. அந்த தொழுகை ஏன் இருந்தது? யுராவூன், காட்டுறதுக்காக வேண்டி இருந்தது. இப்போ என்ன ஊனல் மாவூன், அந்த போய் தண்ணி கூட கொடுக்கல அப்படின்னு தொழுகையை சொல்லிவிட்டு தண்ணி கொடுக்கலன்றான். மார்க்கத்தை பொய்யாக்கி விட்டார்கள்னு சொல்லிட்டு சமுதாய சேவைகளை அங்கே அல்லாஹ் ஞாபகப்படுத்துகிறான். இங்கே நாம் புரிந்து கொள்ளுகிற விஷயம், ஒரு நாணயத்துக்கு இரண்டு பக்கங்கள் இருப்பதைப் போல, ஒரு பறவைக்கு இரண்டு சிறகுகளை இருப்பதைப் போல, மார்க்கத்திற்கும் பல பகுதிகள் இருக்கின்றது. 60க்கும் மேற்பட்ட கிளைகள் இருக்கிறது. எல்லாவற்றையும் சேர்த்தது தான் இஸ்லாம். அதற்கான முக்கியத்துவங்களோடு இருக்க வேண்டும். ஆக வணக்க வழிபாடுகளை தாண்டி பல்வேறு இபாதாத்துகள், நன்மைகள் நம்மிடம் ஏற்பட வேண்டும். ஹதரத் உமர் ரலியல்லாஹு, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு இடத்துல கேட்டார்கள், உங்கள் வாழ்நாளில் நீங்கள் செய்த ஒரு அமலை மட்டும் எனக்கு கொடுத்துருங்க, நான் எல்லா இபாதாத்தையும் உங்கள்கிட்ட கொடுத்துட்றேன். ஒரே ஒரு வணக்கம், அந்த வணக்கத்தை நீங்கள் எனக்கு கொடுத்து விட்டால் எல்லா வணக்கத்தையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னாங்க. என்ன வணக்கம்? ஒரு ஹிஜ்ரத்தின் சந்தர்ப்பத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிரா குகையில் தங்கியிருந்தாங்க ஒரு இரவு. அவர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த உமர் அந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு எல்லாம் பாதுகாத்து இருந்தார்கள். அந்த ஒன்றின் இபாதத்து மிகச்சிறந்த இபாதத். ரசூலுல்லாவை காப்பாற்றி அந்த குகைக்குள் பெருமானாரோடு இருந்து வெளியே கொண்டு வந்த ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய இபாதத் இருக்கிறதே, இபாதாத்துகளிலேயே பெரிய இபாதத். என் வாழ்நாள் முழுக்க நான் செய்த இபாதாத்துகளை உங்களுக்கு நான் கொடுத்து விடுகிறேன், அந்த ஒரு இரவில் நீங்கள் செய்த இபாதத்தை எனக்கு கொடுங்கள் என்றார் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு என்று சொன்னால், நாம் இங்கே கவனித்து பார்க்க வேண்டும். இபாதாத்துகள் விஷயத்திலே, நன்மையான காரியங்கள் விஷயத்திலே அது எந்த வகைகளில் இருந்தாலும் அவற்றிலே நாம் கவனம் செலுத்த வேண்டும். அது சின்ன விஷயமா தான் இருக்கும். லா தஹக்கீரன்ன ஷையும் மினல் மாரூஃபி, நல்ல காரியங்கள் அது சின்னதாக இருக்குதே, அவ்வளோ பெரிய விஷயமா அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். அதற்குரிய முக்கியத்துவம் அதற்கு இருக்கும், அதை நீங்கள் செய்ய வேண்டும். அந்த இபாதாத்துகளை லேசாக கருதாதீர்கள், அதை செய்யுங்கள், அல்லாஹ் அதற்கு மகத்தான கூலி கொடுப்பான். எனவே வணக்க வழிபாடுகளில் அந்த சஹாபிய பெருமக்களுக்கு மத்தியில் போட்டி இருந்தது, நன்மையான காரியங்களை செய்வதில் ஆர்வம் இருந்தது. ஆனால் அதில் ஒரு ஷருத்து, அந்த வணக்க வழிபாடுகள் அல்லாஹிற்காக இருக்க வேண்டும். இல்லாலி அப்துல்லாஹ் முஹ்லிசீன லஹுத்தீன், அல்லாஹ்வுக்காக வேண்டி இருக்கணும். எந்த செயல் வேணால் செய்யலாம், அதுக்கு அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி செய்யணும்.
நல்ல செயல்தான், ஆனால் அல்லாஹுக்காக வேண்டி என்ற எண்ணம் அங்கே இல்லை என்று சொன்னால் அதற்கு பேர் அமல் இல்லை, அதற்கு பேர் இபாதாத்துகள் இல்லை. செயல் நல்ல செயல்தான், ஆனால் ஏன் செஞ்சீங்க? நாம் யோசித்து பார்க்கிறோம். ஈமான் கொள்ளாமல் ஆயிரம் ஆயிரம் நல்ல அமல்கள் எவ்வளவு செய்கிறாங்க, ஈமான் இல்லை. சத்திரங்கள் கட்டுகிறார்கள், அனாதை விடுதிகளை கட்டுகிறார்கள், யோசித்து பாருங்கள், மருத்துவமனைகளை நிறுவுகிறார்கள். ஆனால் எல்லாம் செய்யப்படுபவரிடத்தில் ஈமான் இல்லை. அல்லாஹ் என்ன செய்வான்? ஈமான் கொள்ளாமல் ஒரு மனிதர் நல்ல செயலை செஞ்சார்னா அல்லாஹ் ரெண்டு தான் அதில் அமைத்திருக்கிறான். ஒன்று, இந்த உலகத்திலே அவருக்கு திருப்பி கொடுத்துருவான். ஏன்னா மறு உலகத்தில் அதுக்கு ஜவாப் இல்லைல்ல, இந்த உலகத்திலே அவருக்கு திருப்பி கொடுக்கப்படும், அவருக்கு நிறைவாக அவற்றை தருவான், அவருடைய சந்ததிகளுக்கு அல்லாஹ் கொடுத்துருவான். என்னன்னா செஞ்சிருக்காரு, பகரம் திருப்பி கொடுத்துடணும். அல்லாஹ் தன்னுடைய கடமையை நிறைவேற்றி விடுவான். இல்லையா, இபாதாத்துகள் செய்வதற்கு அல்லாஹ் கொடுக்குற கூலி என்னன்னா அவருக்கு இஸ்லாத்தை கொடுத்துருவான், ஈமானை கொடுத்துருவான். ஒரு மூமினை பொறுத்தளவுக்கு அல்லாஹ்விற்காக வேண்டிய ஒரு நல்ல அமலை செய்தார்கள் என்றால் அதற்கான கூலியை அல்லாஹ் தருவதற்கு காத்திருக்கிறார். ஆனால் அல்லாஹ்வுக்காக வேண்டி அதை செஞ்சிருக்கணும். செய்திருந்தால் நாளை மறுமையில் அது மிஸ்கால தர்ரத்தின், அது அணு அளவிற்காக அமலாக இருந்தாலும் சரிதான், அந்த அமலுக்கு நான் கூலி தருகிறேன் என்று அல்லாஹ் பொறுப்பெடுத்து விட்டார். அந்த முயற்சிகள் வீணாக்கப்படாது. அல்லாஹ் அதை கவனித்து வைத்திருக்க. ஒரு திருகம் தானா, ஒரே ஒரு ரூபா தான் தர்மம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் அதை பாதுகாத்து வைத்திருக்கிறார். நீங்க ஒரு ரூபா கொடுத்துட்டு போயிட்டீங்க அப்படின்றது கணக்கல்ல, அல்லாஹ் அதை பாதுகாத்து வைத்திருக்கிறான், அந்த இபாதாத்தை கவனத்தில் வைத்திருக்கிறான் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி, வணக்க வழிபாடுகள் என்பதையும் தாண்டி, சமூக சேவை என்பதையும் தாண்டி, ஒரு முஃமினிடத்திலே அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி செய்கின்ற பல்வேறு பணிகள் அத்தனையும் வணக்க வழிபாடுகள் என்கின்ற பண்புக்குள்ளே வந்திருக்கிறது. எனவே மார்க்கம் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா துறைகளிலும் நாம் கவனம் செலுத்த வேண்டும். எல்லா வகையான நல்ல அமல்களையும் செய்கின்ற முயற்சிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். அல்லாஹ் நம்முடைய அமல்களை ஏற்று நிறைவான கூலிகளை இம்மையிலும் மறுமையிலும் தந்தருள் புரிவானாக. சுப்ஹான.